ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து திருவிழா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து நம்ம விஜய் வந்துட்டு கண்டிப்பாக இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து விசேஷத்துக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து போய் ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டாரு. கூட சேர்ந்து வந்து நம்ம ராஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா, இவங்க எல்லாருமே வந்து ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே வந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வீட்டில் இருந்து எல்லாருமே வந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகேம்மா, இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு, அப்பா நீங்கள் எப்படியும் வந்து கனடா கூப்பிட்டு போகாது இருக்கிறதே வந்து எனக்கு வந்து ரொம்பவே நல்லது. நான் வந்து ஃபாரின் போகணுன்னாலாம் வந்து எனக்கு வந்து ஆசை கிடையாது, ஏதோ லீவ் இருந்துச்சு அதனால் வந்து கேட்டேன். இப்போ வந்து எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ வந்து நம்ம வந்து சொந்த ஊருக்கு வந்து போக போகிறோம். அங்கே வந்து பார்க்குறதுக்கு வந்து இயற்கையாக இருக்கிறதுக்கு வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். செடி மரம் கொடி விலங்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது, ஆமாம் வெண்பா நீ வந்து சூப்பராக சொன்ன, எல்லாமே அங்கே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொன்னதுக்கு விஜய் வந்து ஆமாம் சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நான் கண்டிப்பாக வந்து மல்லி அம்மாவை கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்தையும் வந்து சுற்றி பார்க்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, எல்லா இடத்துலையும் நீ வந்து போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து என்னது மல்லி அம்மாவா, மல்லியை வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு போகவே முடியாது, நம்ம வந்து நம்ம ஃபேமிலி மட்டும்தான் வந்து போக போகிறோம், அதுக்காக வந்து நீ வந்து எதுக்கு மல்லியை வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிற, மல்லியெல்லாம் வந்து இங்கே தான் இருக்க போகிறா, அவள் வந்து அங்கே வந்து எதுவும் ஒரு ஒரு பிரச்சனை வந்து உண்டாக்கிடுவா, அவள் வந்து வந்தாலே வந்து எனக்கு வந்து மூடோட்டை வந்து ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. இப்படி போடுறா தம்பி சக்க போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. கரெக்டாக சொல்லிட்டான்ல, இவனுக்கு வந்து இது இப்போ வெறுப்பாயிடுச்சு, இதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து இவனை வந்து ஏற்றி விட்டாங்கன்னா போதும், இவன் வந்து எல்லாத்துக்குமே வந்து இதுக்கப்புறம் சூடாகிட்டு இருக்கான் மல்லி விஷயத்தை எடுத்தாலே, இது தாண்டி நமக்கு சான்ஸு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏத்தடி இவனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்ற போகிறாங்க. அதே மாதிரி நம்ம ரஞ்சிதாவும் வந்து கூட சேர்ந்துட்டு வா மாமாவா இப்படி சொன்னார், கண்டிப்பாக நமக்கு வந்து இனிமேல் வந்து லக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஷ் ராஜியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் ரெண்டு பேருமே வந்து பயங்கர ஜாலி ஆகிட்டாங்க. என்னப்பா சொல்ல வரீங்க, நீங்கள் வந்து எதுக்காக வந்து மல்லியம்மா மேலே வந்து இவ்வளோ கோபமாக இருக்கீங்க, என்ன பண்ணிட்டாங்க அவங்க, உங்களுக்காக வந்து போய் வந்து ஒரு இடத்துல வந்து சமைச்சு அந்த பணத்தை கொண்டு வந்து உங்களுக்காக வந்து ரிங்கை வந்து வாங்கி கொடுத்தது வந்து தவறா, அது வந்து நீங்களும் வந்து உழைக்கிறதுக்கு போகிறீங்க, நீங்களும் வந்து ஒரு ஒர்க்குக்கு தான் வந்து போகிறீங்க, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்றைக்காச்சும் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோமா? கண்டிப்பாக வந்து சொன்னது கிடையாதுல்ல. அதே மாதிரி நீங்கள் வந்து ஏன் ஒரு தொழில் தானே வந்து செய்கிறதுக்கு போனாங்க, அவங்க ஏதாச்சும் திருடிட்டு வந்தாங்களா? அந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து பாராட்டாமல் இப்போ வந்து இப்படி வந்து அவங்க மேலே வந்து கோவத்தில் இருக்கீங்களே, நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ்லேருந்து அந்த ஸ்டேட்டஸ்லேயே தான் வந்து இருக்கணுமா? அது என்ன வேலை செஞ்சு இந்த வேலை செஞ்சால் அந்த வேலை செய்யக்கூடாது, அந்த வேலை செஞ்சால் இந்த வேலை செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? இந்த வீட்டில் வந்து எல்லாத்துக்குமே வந்து இது பண்ணால் அது பண்ணக்கூடாது, அது பண்ணால் இது பண்ணக்கூடாது, எதுக்கு இந்த இதெல்லாம் வந்து சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம வாழ்கிறதே வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான். ஆனால் இந்த வீட்டில் வந்து ஒரு பர்சன் கூட வந்து கண்டிப்பாக கிடையாது. நான் எப்போ மல்லியம்மா கூட இருக்கணும் அப்போ தான் வந்து நான் வந்து ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து விஜய்க்கு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இதுவும் வந்து நல்லா தானே இருக்குது. சின்ன பொண்ணாக இருந்தாலுமே வந்து எவ்வளோ பக்குவமாக பகுத்தறிவோடு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக இதையும் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளும் வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து விஜய் வந்து இதை வந்து யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக ஒரு ஐடியா கூட கிடையாது. ஏன்னா வந்து விஜய்க்கு வந்து மல்லினாலே வந்து பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும் மல்லினாலே. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லினாலே வந்து சரியான கடுப்பாகிறாரே நம்ம விஜய், என்ன தான் சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. அந்த அளவுக்கு வந்து மல்லி மேலே வந்து கோவத்தில் கடுப்புலேயும் வெறுப்புலேயும் எல்லாத்துலேயுமே இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து ஆமாம் அதுதாங்க உண்மை. விஜய் வந்து மாறுவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து மாறுவார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.